வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வல்வெட்டித்துறையில் விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாள் கொண்டாட்டம். மாவீர நினைவேந்தல் நாளை முன்னிட்டு சிவப்பு மஞ்சள் மயமான மட்டக்களப்பு. மாவீரர் நாளில் வடக்கில் கடையடைப்பு விடுக்கப்பட்ட கோரிக்கை. சர்ச்சைக்குரிய திருகோணமலை கடற்கரை புத்தர் சிலை விவகாரம் வழக்கு ஒத்திவைப்பு. ஊடகவியலாளர் ஒருவருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவால் விசாரணை அழைப்பு. பயங்கர போதைப்பொருளுடன் சிக்கிய பல்கலைக்கழக மாணவர். இலங்கையில் மீண்டும் எகிறும் தங்கத்தின் விலை. முச்சக்கர வண்டியிலிருந்து தலையை வெளியே நீட்டிய சிறுமி அடுத்த நொடி நடந்த துயரம். பிரான்சில் இருந்து வந்த இளைஞனின் படுகொலை தொடர்பில் நீதிமன்ற உத்தரவு. யாழில் ஐஸ் போதைப்பொருளுடன் இருவர் கைது. படகு கவிழ்ந்ததில் இளைஞன் பலி, கற்பிட்டியில் சம்பவம். மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம், அவசர எச்சரிக்கை. பங்களாதேஷில் எரிந்து நாசமாகிய 1500 வீடுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 71வது பிறந்தநாள் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. வல்வெட்டித்துறையில் அமைந்துள்ள தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் பூர்வீக இல்லத்துக்கு முன்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்பொழுது கேக் வெட்டி வல்வெட்டித்துறை பாரம்பரிய உணவு வகைகள் மக்களுக்கு பரிமாறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மாவீர நினைவேந்தல் நாள் நாளை அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் மட்டக்களப்பு நகரில் சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை மட்டக்களப்பு இளைஞர்கள் குழுவால் இந்த கொடிகள் கட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மணிக்கூட்டு கோபுரம், மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக உள்ள சுற்றுவட்டம் ஆகியவற்றில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நாளை தினம் மட்டக்களப்பில் உள்ள 4 மாவீர துயிலும் இல்லங்களில் மாவீர தினம் அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மாவீர தினம் நாளை அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் யாழில் உள்ள வர்த்தக நிலையங்களை மாலை 2 மணியுடன் மூடுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி கடையின் உரிமையாளர் ஊழியர்கள் மாவீர நிகழ்வில் பங்கு பெற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் யாழ் வணிகர் கழக பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று இடம்பெற்றது. இந்த கோரிக்கை நேரில் சந்தித்து எழுத்துப்பூர்வமாக முன்வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இது தொடர்பில் சாதகமான வாக்குறுதியை தந்துள்ளதாக யாழ்ப்பாண மாநகர சபையின் உறுப்பினர் ரத்தினம் சதீஷ் தெரிவித்தார். இதேவேளை வடக்கு கிழக்கில் நாளை அனுஷ்டிக்கப்படவுள்ள மாவீர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் மஞ்சள் சிவப்பு கொடிகள் கட்டப்பட்டுள்ளன.
திருகோணமலை கடற்கரை ஓரமாக உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரியின் பகுதியில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு திருகோணமலை நீதிமன்றத்தால் திகதியிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் நீதிபதி முகமது ஷரீப் ஜம்சுதீன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது எதிர்த்தரப்பில் எவரும் முன்னிலையாகாத நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் முழுமையான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்தது. இதன் பின்னர் வழக்கு அடுத்த ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்காக கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் சட்டத்தரணிகள் குழாம் நேற்று திருகோணமலைக்கு வருகை தந்து விடயம் தொடர்பில் ஆராய்ந்திருந்தனர். கடந்த 16ஆம் தேதி திருகோணமலையில் பெட்டிக்கோட்டை வீதியில் கடற்கரை ஓரமாக உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரிக்கு சொந்தமானது என்று குறிப்பிடப்படும் பகுதியில் எவ்வித அனுமதியுமின்றி இடம்பெற்ற கட்டுமான வேலைகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த இடத்துக்கு வந்த போலீசார் குறித்த கட்டுமான பணிகளை நிறுத்துமாறு கோரினர். எனினும் அதை மீறி அன்று இரவு சிலரால் அந்த இடத்தில் புத்தர் சிலை வைக்கப்பட்டது. இதன் பின்னர் அந்த இடத்தில் முருகநிலை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சமூக செயற்பாட்டாளர் வைத்தியர் சி. கயக்கிரியவனை கார்த்திகேயனை எதிர்வரும் 28ஆம் தேதி திருகோணமலை பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு வருமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் சமூக மட்ட அமைப்பாக உரிய பதிவுகளோடு சுயசார்பு ரீதியில் இளையோரின் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் விருத்தி சார்ந்த பல்வேறுபட்ட செயற்பாடுகளை முன்னெடுத்து வரும் அமைப்பு ஹயக்கிரிவனால் செயற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று அவரின் அலுவலகத்துக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் வருகை தந்து இந்த அழைப்பாணையை அலுவலக உத்தியோகத்தரிடம் கையளித்துள்ளனர். இந்த வருட ஆரம்பத்திலிருந்து பயங்கரவாத தடுப்பு பிரிவால் பலமுறை குறித்த அமைப்பின் அலுவலர்கள், பங்கு பெற்றுநர்கள், மாணவர்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்சமயம் பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வைத்தியர் சி. கயக்கிரியவன் கார்த்திகேயன் சமூக செயற்பாட்டாளராகவும் ஊடகவியலாளராகவும் செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐஸ் போதைப்பொருளுடன் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மூதூர் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நெய்தல் நகர் பகுதியில் வீடொன்றில் வைத்து செவ்வாய்க்கிழமை மாலை அந்த மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பல்கலைக்கழக மாணவனிடமிருந்து 10 கிராம் 200 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள், 3 கையடக்க தொலைபேசிகள், வங்கி புத்தகம் ஒன்று மீட்கப்பட்டது. மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் போதை ஒழிப்பு பிரிவு காவல்துறை கைது நடவடிக்கையை மேற்கொண்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மூதூர் காவல்துறையினர் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இவரை மூதூர் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை மூதூர் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தங்க விலையோடு ஒப்பிடும்போது இன்று 24 கரட் தங்கம் பவன் ஒன்றுக்கு 1000 ரூபாவால் அதிகரித்துள்ளது.
24 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,37,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,10,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 42,125 ரூபாயாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 38,750 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. களுத்துறை மில்லனிய ரன்மினிகல பகுதியில் பாலர் பாடசாலை பிள்ளைகள் பயணித்த முச்சக்கர வண்டியிலிருந்து சிறுமியொருவரின் தலை டிப்பர் ரக வாகனத்தில் மோதியதில் அந்த சிறுமி உயிரிழந்தார். இந்த சிறுமி பாலர் பாடசாலை நிறைவடைந்து முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றது. முச்சக்கர வண்டி மில்லனிய ரன்மினிக்க பிரதேசத்தை வந்தடைந்த போது அதற்கு எதிர் திசையிலிருந்து ஒரு டிப்பர் ரக வாகனம் வேகமாக வந்தது. இதன்போது முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருந்த சிறுமி வண்டியிலிருந்து வெளியே தலையை நீட்டியபடி வந்தபோது எதிர் திசையில் வந்த டிப்பர் வாகனம் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த ராஜகுலேந்திரன் பிரிந்தனின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவரையும் எதிர்வரும் 1ஆம் தேதி வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ராஜகுலேந்திரன் பிரிந்தன் கடந்த 18ஆம் தேதி நள்ளிரவு வேளை அவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக தொலைபேசியில் வந்த அழைப்புக்கேற்ப யாழ் வடமராட்சியில் உள்ள அவரின் வீட்டிலிருந்து வெளியே வரவழைக்கப்பட்டு அவர் கொல்லப்பட்டார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் மட்டக்களப்பு அக்கரைப்பற்று பிரதேசத்தைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் நேற்று பிற்பகல் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இரு வெவ்வேறு இடங்களில் ஐஸ் போதைப்பொருளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைதாகினர். மூளாய் வீரம் பகுதியில் 24 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் 2 கிராம் 100 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டார். அவர் பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் பொன்னாலை தெற்கு சுழிபுரம் பகுதியில் 24 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் 2 கிராம் 200 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டார். இந்த இரண்டு கைது நடவடிக்கைகளும் வட்டுக்கோட்டை போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரிடமும் விசாரணை மேற்கொண்ட பின்னர் மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கற்பிட்டி பாலக்குடா களப்பில் படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததாக கல்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். பாலக்குடா பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயதான இளைஞனே உயிரிழந்தார். தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாகியிருந்த படகின் இன்ஜினை பழுது பார்த்து அதனை பரிசோதனை செய்த போது குறிப்பாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் களப்பில் மூழ்கிய இளைஞரை பிரதேசவாசிகள் மீட்டு சிகிச்சைக்காக கற்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அங்கு அவர் உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் நேற்று நள்ளிரவு இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டிருந்தது. அது அடுத்த 30 மணித்தியாலங்களில் ஒரு தாழமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இந்த தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் அடுத்த சில நாட்களுக்கு மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படுகின்ற எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் வேண்டிக் கொள்ளப்பட்டுள்ளனர். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
பங்களாதேஷின் டாக்காவில் வரிசையாக இருந்த வீடுகளில் ஏற்பட்ட தீ விபத்தில் 1500 வீடுகள் எரிந்து நாசமாகியுள்ளன. டாக்காவில் உள்ள குடிசை வீடுகளில் தீ விபத்து ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீயை அணைக்க சுமார் 19 தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தீயை அணைக்க சுமார் 5 மணி நேரமானதென்றும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 80,000 மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.